பேசாம என்கிட்ட.
ஏல, தூர போயிரு.
எம்மா, அவளும் தானம்மா என் கூட சண்டை போட்டா, நீ ஏம்மா என் கூட மட்டும் பேச மாட்டேக்கா?
ஏட்ட, நீ எதுக்கு அங்க இப்ப பல்ல காட்டுனா?
எம்மா, சும்மாம்மா.
அந்த பாத்திரத்தை கழுவிட்டி.
மாட்டினியா? தூரப்பல. எம்மா, நான் பாத்திரம் பூச மாட்டேன். எம்மா.
இன்னும் 5 நிமிஷத்துல அதுல இருக்க பாத்திரம் எல்லாம் கிளீனா இருக்கணும்.
எம்மா, நீ என்கிட்ட பேசுமா?
ஏல ரவி, நான் பேச மாட்டேன்ல, உன் வேலையை பாருல. சண்டை போட மட்டும் தெரியுதுல ரெண்டு பேருக்கும்.
ஏமாமா, இனி நான் சண்டை போட மாட்டேம்மா. இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிட்டு பேசுமா என்கிட்ட நீ. வேணும்னா நான் சேர் மாதிரி நிக்கட்டாமோ, நீ என்கிட்ட பேசுவியா? இல்ல, ஏன் எதுக்கு இப்படி அடிச்சிட்டு இருக்கா? எம்மா, நாளைக்கு அவனுக்கு ஏதோ காரியம் ஆகணுமோ, அதான் இப்ப இங்க இருந்து அழுது டிராமா போடான்.
நீ மூடிட்டு தின்னுட்டு அந்த பாத்திரத்தை பூசிட்ட.
எம்மா, பேசுமா?
ஏல.
அம்மா, பேசுமா?
ஏல, நீ எவ்வளவு இங்க கெஞ்சினாலும் நான் பேச போறது இல்ல. சண்டை போட மட்டும் நல்லா போடுறது இல்ல, நல்லா முடிய நல்லா பிடிச்சுக்கிட்டு ரெண்டு பேருக்கும்.
எம்மா, அப்ப நீ அவகிட்டே பேசாம இருமா.
நீ தான் அவ கிட்ட சண்டை இழுத்திருக்கா?
எம்மா, இல்லம்மா.
ஹரிஷ்மா, நீ தான் சண்டை இழுத்தியா?
எம்மா, அவதாம்மா, நான் டிவி பார்த்துட்டு இருக்கும் போது ரிமோட்டை புடுங்கடா.
ஏடி, என்ன நடந்து உண்மையை சொல்லு.
எம்மா, ஃபர்ஸ்ட் அவன் டிவி பார்த்துட்டு இருந்தான் சரியா? ஒரு 10 நிமிஷமோ 12 நிமிஷமோ பார்த்துருக்கான்னு வை. அப்புறம் என்கிட்ட நான் ரிமோட் கேட்கும் போது தர வேண்டியதானே? தராம முடிய புடிச்சு இழுத்தாமோ, அதான் சண்டை போட்டேன்.
ஏட்டா, அப்ப நீ தான் சண்டை போட்டிருக்கியா? அந்த பையன் கெஞ்சிட்டு இருக்கான், நீ இங்க நடிச்சிட்டு சிக்கன தின்னுட்டு இருக்கா.
ஆமாம்மா, என் மேல ஒரு தப்புமே கிடையாது. அவதான் எல்லாம் பண்ணினா.
கரிஷ்மா, நீ பாத்திரமும் கழுவண்டா, ஒண்ணும் கழுவண்டா. நீ இன்னைக்கு ஃபுல்லா குனிஞ்சு நில்லு.
மாட்டினியா, மாட்டினியா? எம்மோ, இனி நான் சண்டை எடுக்க மாட்டேம்மா.
ஏட்டா, குனிஞ்சு நில்லுடா. ரவி, நீ வெளிய போ.
எம்மா, நானும் போட்டாமா.
வெளிய விளையாட போனோம்னா வீட்ல உள்ள எல்லா வேலையும் முடிச்சிட்டு போ.
எம்மா, நான் சின்ன பிள்ளை தானம்மா, எதுக்குமோ இப்படிலாம் பண்ணா? ஏல ரவி, உன் அக்கா எங்கல? அவளாம் இன்னைக்கு வரவே மாட்டா விளையாடுறதுக்கு. ஏம்ல? அவளை எங்க அம்மா புடிச்சு வச்சிட்டா. அவ இன்னைக்கு காலையில சண்டை போட்டுட்டு இருந்தா. அதான் அவளை இன்னைக்கு விளையாட விடாம எங்க அம்மா புடிச்சு வச்சிட்டா. அப்போ இன்னைக்கு அவ விளையாட வர மாட்டாளா? அவ தானே எங்களையே விளையாட கூப்பிட்டா. இப்படி வீட்ல போய் இருக்கா அவ? சரி, அப்ப நம்ம எல்லாரும் விளையாடுவோமா? அவ வீட்ல இருக்கட்டும். விளையாடுவோம் மாட்டி கரிஷ்மா அண்ணன் கூட. இல்ல, நான் வர மாட்டேன். எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா அடிப்பான். நம்ம எல்லாரும் விளையாடுவோமா? இவ வேண்டான்னு சொல்ல. யார்கிட்ட என் கூட விளையாட வர மாட்டா? என் கையில இன்னைக்கு எங்க அம்மா 5 ரூபா தந்தா. நான் அந்த தாத்தா கடையில போய் எல்லாரும் மிட்டாய் வாங்கி திங்கலாம்னு நினைச்சேன். நீங்க என்ன விளையாட்டுக்கு சேர்க்க மாட்டேங்கிறீங்க? 5 ரூபா வச்சிருக்கியா? சரி, அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்தே விளையாடுவோம். 5 ரூபா இருக்குன்னு சும்மா உருட்டி விட்டா போதும், எல்லாம் வந்து மடியில படுத்துட்டு போறேன். சரி, நம்ம இப்ப என்ன விளையாட்டு விளையாடணும்? டீச்சர் வச்சு விளையாடுவோம். சரி, நான் தான் தமிழ் டீச்சர், நான் இங்கிலீஷ், நான் அப்ப மேத்ஸ் எடுக்கேன், சரியா? சரி சரி. உனக்கு ஒண்ணு ரெண்டு தெரியாதுன்னு ஹரிஷ்மா சொன்னா. சண்டாளி. எனக்கு எல்லாம் தெரியும். சரி சரி சரி, எல்லாரும் உட்காருங்க. ஃபர்ஸ்ட் 1 to 10 வரைக்கும் நம்பர் சொல்லுங்க எல்லாரும். ஃபர்ஸ்ட் யார் சொல்றா? ஏட்டா, எனக்கு தெரியாது, நான் சொல்ல போக மாட்டேன், வேற யாரா போங்க. நான் பல்ல கட்டிட்டு இருந்தோன்னு எனக்கு தெரியும்னு நினைச்சிட்டியோ? இது எனக்கு தெரியாது. அவன் முன்னாடி நம்ம போய் கேவலப்படக்கூடாது டி. எல்லாருக்கும் எலும்பி சொன்னதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். சரி சரி, நானே சொல்லி தரேன். 1 1 2 2 2 2 2. ஹரிஷ்மா வந்துட்டா. தூரா போல, நீ எதுக்கு இங்க நிக்கா? நீ எப்படி வந்தா? நான் எப்படி வந்துட்டு போறேன். நீ இப்ப எதுக்கு எங்க விளையாட்டுல நீ வந்து நிக்கா? என்னையும் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் விளையாட்டுக்கு சேர்த்துக்கிட்டாங்க. நீ அதுல போய் உட்காரு, நான் உனக்கு ஒண்ணு ரெண்டு சொல்லி தரேன். ஏல, நீ மூடிட்டு தூர போயிரு. உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் நீ விளையாடல. ஏன்டா இப்ப உனக்கு? ரவி அண்ணா நல்லா தான் சொல்லி தராங்க. பாரு பாரு, உன் ஃப்ரெண்டே சொல்ல. வாய் மூடிட்டு இருங்கட. ஹரிஷ்மாக்கு பொறாம, அவ அண்ணன் கூட நம்ம க்ளோஸ் ஆயிருவோம். ஆமாட்டி. அவன் இருந்தா உங்க கூட நான் விளையாட வர மாட்டேன். அவன் போனாதான் நான் வருவேன். எதுக்கு ஹரிஷ்மா இப்படி சொல்லா? ரவி அண்ணா அழகா தான் விளையாடாவ, ஒண்ணுமே சொல்ல மாட்டேக்காவ. நீ வா. காசுமல ஏட்டா, உங்க வீட்ல பசங்க கூட விளையாடுனா உங்க அம்மா அடிப்பாங்க தானே? நீ இங்க வந்து என் அண்ணன் கூட விளையாடிட்டு இருக்கா? என் வீட்டுக்கு தெரியாம தானே ஹரிஷ்மா விளையாடுதே. ஏட்டா, மூடிட்டு என் கூட விளையாட வரீங்கன்னா வாங்க, இல்லன்னா எல்லாத்தையும் வீட்ல போட்டு கொடுப்பேன், என் அண்ணன் கூட இருந்து விளையாடிட்டு இருக்கேன்னு. பொறாம பிடிச்ச நாய். சரி ரவி அண்ணா, நீங்க போங்க. இப்படி சொல்லிட்டியே, என் மனசெல்லாம் கல்லான மாதிரி இருக்கு. நம்ம எல்லாரும் சேர்ந்து வேற ஒரு நாள் விளையாடுவோம்னா. சரி, நான் அப்ப இதுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். தூரா போல நடிக்காம. ஏல, வாய் மூடிட்டு இருந்துக்கங்க. நான் தான் இங்கிலீஷ் டீச்சர், சரியா? ரொம்ப ஒன்றும் பண்ணிட்டு இருக்கோம். இவ கூட விளையாட வரதே பெருசு. மூஞ்சி வைத்த பாரு, அவ கண்ணும் அவ காலம். A for apple, A for apple, A for Anandhi. ஏன்டா முழிச்சிட்டு நிக்கா? ஏன் சவுண்ட் தள்ளிடும்ல? நீ இங்க இருந்து இதுக்கு உளத்திட்டு இருக்கா? சரி சரி, இனி ஒண்ணும் சொல்ல மாட்டேன். நீ அங்க பாடம் நடத்து, பாடம் நடத்து, டீச்சர்மா போங்க.
ரவி என்ன நல்லா கலாய்க்காத.
B for ball. B for ball. B for Bharathi.
ஏல ரவி, உனக்கு என்னல பிரச்சனை?
நீங்க எல்லாரும் என்ன மட்டும் விட்டுட்டு விளையாடுறீங்க, என்னையும் சேர்த்துக்கிடுங்க, நான் ஒண்ணும் சொல்லாம இருப்பேன்.
உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீ போய் விளையாடு.
ஹரிஷ்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் யாரா விளையாட வந்தா நான் போறேன். அது வரைக்கும் சேர்த்துக்கியா?
போல. நீல என் விளையாட்டுல இருந்தா எனக்கு விளையாட தோணாது. போல தூர.
C for cat. D for Harishma.
ஏல தப்பல பேல, ABCD கூட தெரியல. தப்பல பேல, போல தூர.
ஹரிஷ்மா, நான் கரெக்டா தானே சொன்னேன். D for Harishma தானே?
ABCD கூட தெரியல. D for டாக்ல.
அதானே நான் கரெக்டா தானே சொன்னேன். D for Harishma, dog.
ஓ, நீங்க அப்படி சொன்னீங்களா?
இங்க
வந்து சண்டையாட்ட போட்டுட்டு இருக்கியே. ஊர்ல எல்லாருக்கும் தெரியலன்னு இங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்கியே.
எம்மா, நான் இல்லம்மா. அவதாம்மா என்ன விளையாட்டுக்கு சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப தேவையில்லாம என்ன அடிக்கா.
இம்மா, நான் இல்லம்மா, போய் சொன்னா.
யாரும்மா இங்க தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்கா?
ஹரிஷ்மா தான் ஆண்டி. நானா சண்டை போட்டேன்? ஆமா. இம்மோ, வேணும்னு சொல்லுதானம்மா.
அது எப்படி வேணும்னு சொல்லுவாளுவ? நீ நடிக்காதுக்க, வீட்ல ஒண்ணு குடிய விட்டுருக்கணும். பாவம் பார்த்து விளையாட விட்டோம்ல, ஏன் தப்பு?
கூப்பிட்டு போவோம் அவளை. நாங்க எல்லாரும் ஒண்ணா இருந்து விளையாடுனோம். இங்க பார்த்தா அவ என்ன அடிச்சுட்டே இருக்கா.
வாடி வீட்டுக்கு.
நல்லா வச்சு செஞ்சுட்டாலும் இருக்குல்ல உனக்கு ஒரு நாள். நீங்களும் எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்களா? இருக்குட்டி உங்க எல்லாருக்கும்.
நம்ம இனி விளையாடுவோமா?
இல்ல, நான் வீட்டுக்கு போறேன். எங்க அண்ணன் என்ன தேடுவா, நான் வீட்டுக்கு போறேன். சரி, அப்ப நாங்க எல்லாரும் நாளைக்கு வரோம். இன்னைக்கு விளையாடண்டா.
சரி.